என்னது, நம்ம தலைவர் விக்ரம் சியான் ஸ்டைலில் ஓட்டு கேட்டாரா? ஆமாம். என்னப்பா சொல்கிற? ஓட்டு போடுங்கன்னு கேட்காம ஷார்ட்டா ஓ போடுங்கன்னு கேட்டார். ஏப்பா, பந்தியில் சாப்பிடாம ஏன் தலைவர் கோச்சிட்டு போகிறாரு? அவர் பின்னாடி எல்லாருமே போகிறாங்க. கடைசி வரைக்கும் தலைவர் கூட்டே வேணான்னு சொல்லிட்டாராம். அதனால் அவர் சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாலேயே போகிறாங்க. ஆஹா. ஏப்பா, தலைவர் கணக்கில் வீக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்களாம்? சொத்து கணக்கு கேட்டால் அதெல்லாம் ஸ்கூலில் சொல்லித் தரலன்னு சொன்னாராம். என்ன அது, தலைவர் தலைகீழ நிற்கிறாரு, இந்த அம்மா காலை தொட்டுக்கிட்டு இருக்கு. ஏப்பா, அங்கே என்ன நடக்குது? அதுவா, அந்த அம்மா யாரு கால்லையும் விழமாட்டாங்களாம். அதனால தான் தலைவரை தலைகீழாக நிற்க வச்சு அவர் காலை தொடுறாங்க. ஆஹா, விழா தலைவி போல இருக்கு. ஏப்பா, அந்த தொகுதியில் மட்டும் ஓட்டு எண்ணிக்க முடிய ரொம்ப நாளாகுமாமே, ஏன்? கள்ள ஓட்டிலேருந்து நல்ல ஓட்டை பிரித்து எடுக்கணுமாமே, அதனால தான். என்னது, நம்ம தலைவரே கள்ள ஓட்டு போட சொன்னாரா? ஆமாம், ஓட்டு கேட்க போன இடத்துல ஒருத்தர்கிட்ட தனக்கு ஓட்டு போடுங்க போடுங்க போட்டுக்கிட்டே இருங்கன்னு சொன்னாராமே. எதிர்கட்சிக்காரர்கள் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் குற்றவாளியின் பெயரில்தான் குற்றம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஆகவேதான் என் பெயரை மாற்றிக்கொண்டு உங்களிடம் ஓட்டு கேட்க வந்திருக்கின்றேன். ஐயா, ரவுடியை வேட்பாளராக்காதீங்கன்னு சொன்னனே, தலைவர் கேட்காம ஆக்கி விட்டாரு. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? எப்பா, வேட்பு மனு தாக்கல்ங்கிறத வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து எல்லாரையும் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாராம். ஏப்பா, தலைவரோட ரிசல்ட் என்னாச்சு? ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம தலைவர் சிங்காரத்துக்கிட்ட தோத்துட்டாரு. என்னது, தோத்துட்டாரா? ஆமாம், சிங்காரம் எத்தனை ஓட்டு? ஒரே ஒரு ஓட்டு. ஆஹா. ஏப்பா, இது என்ன அநியாயமாக இருக்குது? ஓட்டு போட்ட அவரையே போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. ஆனால் அப்படி என்னப்பா பண்ணார்? ஒரு ஓட்டு போட்டால் நூறு ஓட்டு போட்ட மாதிரின்னு சொன்னாராம். அதான் போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆஹா. நம்ம தலைவர் பயங்கர கில்லாடியாக இருக்கார். எப்படி சொல்கிற? டாக்டரு அவரை வாக்கிங் போக சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு பெரிய படையை சேர்த்துக்கிட்டு என் நடை என் படைன்னு சொல்லி நடைப்பயணமே போயிட்டுருக்காரியா. ஆமாம், ராத்திரி தலைவரை கைது பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்களே, என்னாச்சு?
கைது பண்ண தான் வந்தாங்க. ஆனால் தூக்கத்தில் நடக்கிற வியாதியில் தலைவர் எந்திரிச்சு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்பாடா, தலைவர் தப்பிச்சிட்டாரு. அதான் இல்லை. ஏய்யா? தூக்கத்திலே நடந்து நேராக அவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாராம். ஆஹா. தவறு செஞ்சால் திருத்திக்க வாய்ப்பு தருவீங்களா? ஏப்பா, செஞ்ச தப்ப திருத்திக்கிறேன்னு சொல்லையில் யாராவது வாய்ப்பு தராமல் இருப்பாங்களா? தாராளமா வாய்ப்பு தர்றேன். அப்பன்னா நான் மறுபடியும் ஓட்டு போடணும். என்னது, மறுபடியும் ஓட்டு போடணுமா? ஓஹோ, இது அந்த தப்பா? ஏப்பா, வாய்ப்பெல்லாம் தர முடியாது, நீ கிளம்பு. எப்படியெல்லாம் சூசகமாக கேட்குறாங்க பாரு.